அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி வரைக்கும், அதாவது ஒன்றரை வருட காலகட்டம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதை பத்தி பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு உண்டான ஸ்தலங்களும் பரிகாரங்களும் சொல்ல போறேன், அதனால கவனமா பாருங்க. இப்ப கன்னி வீட்டுல இருந்து ஆறாம் இடம் கும்ப வீட்டுக்கு தான் ராகு பகவான் வராருங்க. இப்ப கன்னில இருந்து நகர்ந்து கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு வராரு. அதாவது பனிரெண்டாம் இடம், அதாவது கன்னி வீட்டுல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு வராரு கேது பகவான். ரிவர்ஸ்ல தான் இந்த கிரகங்கள்லாம் வரும் ராகு கேது பொறுத்த வரைக்கும். ஆன்டி கிளாக் வைஸ், கிளாக் வைஸ்ல வர்றது வந்து குரு பகவான், செவ்வாய், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் கிளாக் வைஸ்ல தான் வருவாங்க மற்ற கிரகங்கள் எல்லாம். ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் வருவாங்க. அப்ப கன்னி வீட்டுல இருந்து நகர்ந்து கேது பகவான் வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாங்க கன்னி ராசிக்கு. கன்னி ராசி மற்றும் லக்னத்துக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அட்டகாசமா இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் வந்து லக்னத்துல ராசியில கேது இருக்கிறதுனால தலை சார்ந்த பிரச்சனைகளும் தலைவலியும் காது மூக்கு தொண்டை கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கழுத்துக்கு மேல சில ப்ராப்ளம் கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. அதனால நீங்க இதுக்கு மேல ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அந்த உடல் ரீதியான பாதிப்புகள், பிரச்சனைகள், பயங்கள் இனி இருக்காது. ஏன்னா கேது உங்க வீட்லயே போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏகப்பட்ட குளறுபடி பண்ணிருப்பாரு. பிரச்சனைகள், சிக்கல்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், அடுத்து வெளியே மணி லாக் ஆகிறது, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பஞ்சாயத்துகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். அதாவது கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா கன்னி வீட்டுல வந்து கேது பகவான் இருக்கிறனால நிறைய குடைச்சல்கள், மன உளைச்சல்கள், தலை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் விடுபட போகுதுங்க. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. அதனால உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் சில சிக்கல்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. பனிரெண்டாம் இடத்துக்கு போறதுனால என்னன்னா என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நன்மைகள் வரும்னு நான் சொல்றேன். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. எந்த கோயிலுக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த கோயில்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா இறுதிக்குள்ள போயிட்டு வருவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எண்டுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம், இந்த வருடத்துக்குள்ளேயும் நீங்க கண்டிப்பா போயிட்டு வருவீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்களை குறிக்குது. அப்ப அந்த இடத்துக்கு கேது பகவான் வரதுனால ஞானகாரகனே வர்றதுனால கண்டிப்பா வந்து நீங்க சுற்றுலா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைஞ்சி ஆன்மீக சுற்றுலாவா செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆனா நீங்க மைண்ட் செட் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த கோயில்களுக்கு போகணும்னு சொல்லி சில வருடங்களா சில மாதங்களா வந்து நீங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அப்ப இனி வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது நீங்க பாட்டு பணம் போட்டு செலவு பண்ணி இல்ல, மற்றவங்க உங்களை கூட்டிட்டு போவாங்க, நீங்களும் போயிட்டு வருவீங்க. இப்ப கையில பணம் இல்லைங்க, நான் வீட்டுலதான் இருக்கேன், நீங்க கோயில்களுக்கெல்லாம் போகணும்னு சொல்றீங்க அப்படின்னா நான் சொல்லல, கிரகம் அப்படி இருக்கு, மற்றவங்க வந்து உங்களை அழைச்சிட்டு போவாங்க, அதை நீங்களே பார்க்கலாம். ஒண்ணு உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், நெருங்கிய உறவினர்களா இருக்கலாம், இல்ல அக்கம் பக்கத்து வீட்டாரா இருக்கலாம். இந்த கோயில்களுக்கு நான் போறேங்க அப்படின்னா நீங்களும் அந்த மைண்ட் செட் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த கோயில்களுக்கு ரொம்ப நாளா போகணும்ட்டு. ஆனா கண்டிப்பா உங்களை அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வரும், உருவாகும். இப்ப நல்ல விஷயம் பார்த்துட்டோம். அடுத்து நெகட்டிவ் மைனஸான விஷயங்கள் என்னன்னா, அயன சயன போகம், சாப்பிட்டு உறங்கக்கூடிய இடத்துல போய் கேது பகவான் பாம்பு சர்ப்ப கிரகம் இருக்கிறதுனால படுக்கையில பாம்பை போல நெண்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. நிம்மதியான ஒரு உறக்கம் இருக்காது, நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, ஒரு ஆழ்ந்த தூக்கம்ன்றது உங்களுக்கு இருக்காது. இந்த ஒன்றரை வருட காலகட்டம் நிச்சயமா இருக்காது, கொடுக்காது. சரியா சாப்பிட மாட்டீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால அந்த சிந்தனையில ஒதுக்கி வச்சுட்டு நல்லா நிம்மதியா சாப்பிடுங்க. ஏன்னா கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சாப்பாடு தூக்கம் ரெண்டுமே இருக்காது. அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தினைக்கும் தியானம் பண்ணுங்க, டெய்லி வந்து தியானம் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஓம் சாண்டிங் போட்டு விடுங்க வீட்டுல. நீங்க அந்த பத்து நிமிஷம் ஓம நீங்க சொல்லுங்க, தவறு கிடையாது. இது பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நல்லா தூக்கம் வரும், நல்லா பசிக்கும், சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து ராகு பகவான் என்ன பண்ணுவாரு, ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டுங்க. இந்த ஆறாம் இடத்துல ராகும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுக்கும் மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒன்றரை வருடம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குருவும் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. சனி பகவான் மட்டும்தான் இந்த குடும்ப பிரச்சனைகள், குடும்ப பஞ்சாயத்துகள், பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம், பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்ல சில குளறுபடி நடக்கிறது, சில சிக்கல்கள் வருது, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வந்துட்டு இருக்கும் இப்ப. ஆனா ராகு பகவான்றது அள்ளி குடுக்கறதுக்குன்னே வர்றாரு. ஏன்னா மறைமுக ஸ்தானத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல வந்தா மிகப்பெரிய ஒரு யோகம், ஜாக்பாட். ஆனா எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ஆறாம் இடம்ன்றால் ருண ரோக சத்ரு. சத்ருனா எதிரி யாருன்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
நம்மளுக்கு யார் முதுகுல இருந்து குத்துறாங்க, யார் பிரச்சனைகள் கொடுக்குறாங்க, யார் குடைச்சல்கள் கொடுக்குறாங்க, இந்த நபர் தான் அப்படின்றத நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அவங்கள வீழ்த்தறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், வீழ்த்தறதுக்கு உண்டான முயற்சிகளும், வீழ்த்தறதுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான மைண்ட் தாட்டுகளும் உங்களுக்கு வரும். எப்படி அடிச்சா, எங்க அடிச்சா எங்க இவங்க விழுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த விதத்துல நீங்க வந்து கண்டிப்பா டார்கெட் பண்ணி அடிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய காலகட்டம் இது. ஏன்னா பல கடந்த ரெண்டரை வருடமா வந்து நீங்க அடி வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. பல பிரச்சனைகள், சிக்கல்கள், மோதல்கள், மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்திருக்கும். இப்ப டைரக்டா மோதும் போது உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதுக்குண்டான சில வழிமுறைகள்லாம் வந்து பின்பற்றி நீங்க அதுக்குண்டான போக்கஸ் வந்து நீங்க பண்ணுவீங்க. இப்போ கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்க இதுல வந்து ஆறாம் இடத்துக்கு தான் வராரு. அதனால கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிச்சயமா வரும். ஏன்னா எட்டாம் இடத்தை பாக்குறாரு. கூட இளைய சகோதரர் இளைய சகோதரி இருந்தாங்கன்னா அவங்க கூட மன வருத்தத்தை கொடுக்கும், மன பாதிப்புகளை கொடுக்கும், பிரிவினைகளை கொடுக்கும். உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா சில வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள் நிச்சயமா வரும். அடுத்தது கன்னி வீட்டுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திர நட்சத்திரக்காரங்க நல்ல ஒரு கவனமா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் செயல்படுறதுனாலும் சரி யோசிச்சு செயல்படுவாங்க. தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கிறவங்க, புத்திசாலியும் கூட, புத்தி கூர்மை அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா அது புதன் கர்மால இருக்கிறது உத்திர நட்சத்திரம். இப்ப புதன் வீட்லயே இருக்கிறதுனால நல்லா டெக்னிக்கல் நாலேஜ் நிறைய கத்துப்பாங்க. ஆன்மீக பயணம், ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீகத்துல சில விஷயங்களை வந்து உணர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆண்டா அமையுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எண்டுக்குள்ள கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயம், உறுதிமொழி எடுத்தது, உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணா நிச்சயமா பண்ணுவீங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே பிள்ளைகளால மன கஷ்டங்கள், பிள்ளைகளால மனக்குழப்பங்கள், பிள்ளைகளால மன வருத்தங்கள் இதெல்லாம் கொடுக்குங்க. அடுத்து நீங்க என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரம் பண்ணணும்ன்றதெல்லாம் நான் சொல்லுவேன், கடைசியா சொல்லுவேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பிள்ளைகளால மன உளைச்சல்களை கொடுக்கும். குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், வாக்குவாதங்கள் கண்டிப்பா ஏற்படும். அது அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருக்கலாம், கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம். இவங்க கிட்ட எல்லாமே மோதல்கள், சிக்கல்கள், பிரிவினைகள் உண்டாக்கும்.
நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு சிவனை வழிபாடு பண்ண வேண்டும். திங்கட்கிழமை அன்னைக்கு சிவனை வழிபாடு பண்ணணும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும் சொல்றேன், கடைசியா வரேன் நான் உங்களுக்கு. இருந்தாலும் வந்து அஸ்த நட்சத்திரக்காரங்க கவனமா இருக்கணும், கவனமா செயல்படணும். உத்திர நட்சத்திரத்துக்கும் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் அவங்களுக்கும் குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சண்டை சச்சரவுகள், கண்டிப்பா வாக்குவாதங்கள்ன்றது வரும். ஆனா அவங்க எப்படி சமாளிச்சு கொண்டு போவான்ற அந்த மெத்தடு வந்து அவங்களுக்கு உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும். அஸ்தத்துக்கு சில விஷயங்கள் புரியாது, தெளிவடைய மாட்டாங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகம் மூணு நட்சத்திரத்துக்குமே. இந்த டைம்ல வந்து ஒரு குளறுபடியா இருக்கிறதுனால மனக்குழப்பத்துல இருப்பாங்க. ஆனா அதை தெளிவுபட வைக்கிறது வந்து நான் சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, பக்கத்துல உள்ள ஸ்தலங்களுக்கே போயிட்டு வாங்க, நன்மையை கொடுக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, மாமியார் பிரச்சனை, பெண்களால பிரச்சனை, இவங்க மூலியமா வந்து சில சிக்கல்கள், பிரச்சனைகள், அத்தைமார்கள்னால பிரச்சனைகள், வீட்டுல மனைவினால ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப ஏற்படும். அஸ்தத்துக்கு தான் நான் சொல்றேன், அதேதான் அஸ்தத்துக்கு உத்திரத்துக்கும் ஒரு ஒரு அலாரம் அடிச்ச மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்களும் கவனமா இருக்க வேண்டும். பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும், மனைவி விஷயத்துல கவனமா இருக்கணும், அத்தைமார்கள் வழியில உறவுல கவனமா இருக்கணும், மாமியார் கிட்ட கவனமா இருக்கணும். இவங்க கிட்ட எல்லாம் பிரச்சனைகள், மோதல்கள், சிக்கல்கள், பஞ்சாயத்து, மற்றவங்க நம்மளோட வாழ்க்கைக்குள்ள பூந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனால யாருக்கும் எதுவும் இடம் கொடுக்க வேண்டாம். நீங்களே பேசி சால்வ் பண்ணக்கூடிய டைம் தான் இது. அதனால எதுக்குமே அழட்டிக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாவும் நிதானமாவும் நீங்க ஆல்ரெடி அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர். கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்க மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே அனுசரிச்சு போயிடுவீங்க. நல்லா டெக்னிக்கல் நாலேஜ் தெரியக்கூடிய நபர்கள் நீங்க. உங்களுக்கு எல்லாம் சொல்லியே கொடுக்க தேவையில்லை. ஆனா சில சிக்கல்கள் வந்து எப்படி வருதுன்னு தெரியாம நீங்க தவிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்குண்டான வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதனால மன வேதனைகளும் மன கஷ்டத்தையும் குடும்பத்துல எல்லாருமே அனுபவிப்பாங்க. அது நீங்களும் அனுபவிக்கிறீங்க. ஆனா இந்த சிக்கல்கள் பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு நல்லா கேட்டுக்கோங்க, புதன்கிழமை அன்னைக்கு கீரை சாதம் தானம் கொடுக்க வேண்டும், இல்ல புதினா சாதம் தானம் கொடுக்க வேண்டும். புதன்கிழமை அன்று கீரை சாதம் இல்ல புதினா சாதம் தானம் கொடுக்க வேண்டும். மினிமம் எவ்வளவு நாளும் நீங்க மினிமம் வந்து ஃபோர் மெம்பர்ஸ், மேக்சிமம் எவ்வளவு நாளும் நீங்க கொடுக்கலாம், மினிமம் ஃபோர். அதை வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்க கொடுத்துட்டு வர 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 உங்களுடைய பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும். நீங்க அதிகமா போகக்கூடிய ஸ்தலங்கள் என்னன்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வீட்டு பக்கத்துல பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி திங்கக்கிழமை அன்னைக்கு என்ன தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லியிருக்கேன். அதனால வீடியோ பார்த்துட்டு அந்த கோயில்களுக்கும் போயிட்டு வாங்க. இது ரெகுலரா பண்ண பண்ண உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும்.
கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும், வெற்றி நிச்சயம். அதனால தைரியமா தொடர்ந்து போராடுங்க. உங்களுக்கு டைம் சரியில்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அஞ்சு வருஷம் ஐந்து வருட காலம் டைம் சரியில்லை. ஆனா அந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா யார் எதிராளின்னு காட்ட போகுது, சிக்கல் யார் உருவாக்குனாங்கன்னு காட்ட போகுது. ஆனா பல பிரச்சனைகள் இருந்து விடவும் பட போறீங்க. ஆனா குடும்பத்துல சில சிக்கல்கள் அது இருக்கும். ஆனா பண விஷயத்துல பிரச்சனை இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். இது ஏர்ன் பண்ணக்கூடிய டைம், உங்களுக்கு உண்டான டைம்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், மூட்டு சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். அப்டமன் ஸ்டொமக் சார்ந்த பிரச்சனைகள் கவனமா இருக்கணும். ஸ்டொமக்னா வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். இதுல மட்டும் கவனம் தேவை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.